ஆங்காளி பங்காளி எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா வந்துட்டு சென்னையில் இருக்கவங்க உங்களுக்கு தெரியும். ஆனால் என்ன ஒரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னா, நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். என்னென்னா வந்துட்டு நம்ம வந்து கேம்லேயே ஏற்றி விளையாடுவோம்ல, இந்த பூல் பால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக் ஒன்று இருக்கும், ஒரு போர்டு இருக்கும், அதில் வந்துட்டு ஒரு 7-8 பால் இருக்கும். அப்படியே டக்கு டக்குன்னு அடித்து பப்ஜி விளையாடுற காலத்தில் நான்லாம் வந்துட்டு அந்த கேமுக்கு ரொம்ப அடிக்டட் அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் நம்ம இந்தியாக்காக தானே சார், இந்தியாக்காக விளாண்டுட்டு கோல்டு மெடல் வின் பண்ண ஒருத்தவங்களை தான் நம்ம இப்போ மீட் பண்ணியிருக்கோம்.
ம்.
நம்ம வண்டியில் வந்து உண்மையிலே நான் எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பெருமையாகவும் கௌரவமாகவும் நினைக்கிறேன். அவங்க பேர் வந்துட்டு சார் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கங்க சார்.
வணக்கம், என் பேர் ஸ்ரீகிருஷ்ணா. நான் 25 வயசு. இந்தியாக்காக கோல்டு மெடல் ஜெயிச்சிருக்கேன் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் மலேசியாவில் 2022.
பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ செஸ்ஸுக்கு அதெல்லாம் வந்துட்டு பிரக்ஞானந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக தெரியுறாங்க. ஆனால் இப்போ இந்த மாதிரி எல்லா கேம்லேயும் அது நம்ம இந்தியாவுக்காக விளாண்டு இந்த ப்ரோன்ஸு சில்வர் அந்த மாதிரி இல்லாமல் கோல்டு அடித்தவங்களை வந்துட்டு உண்மையிலேயே என்ன சொல்கிறது, இன்னும் வெளியில் தெரிஞ்சிருக்கலாமோ அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட ஒரு ஆதங்கம். உண்மையிலேயே உங்களை சந்தித்தது வந்து ரொம்ப சந்தோஷம் சார்.
தேங்க்ஸ்ண்ணா.
நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா gold medal pool ball தானே சார், வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் வந்துட்டு நம்ம இந்தியாவை சேர்ந்தவங்க ஜெயிச்சிருக்காங்க. உங்களை சந்தித்தது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது சார். ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
தேங்க்ஸ்ண்ணா.
இந்த மாதிரி சாதிக்கிறவங்களாம் வந்துட்டு வெளியில் தெரியணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் சார் அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி சொல்லுங்கள் சார். நீங்கள் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் சார்?
நான் பிறந்தது பெங்களூர், வளர்ந்தது சென்னை தான்.
சென்னை தான். உங்களோட நீங்கள் படித்ததெல்லாம் சார்?
படித்தது வந்து நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூலில்.
ஓகே சார். உங்களுக்கு எப்படி சார் இதில் இன்ட்ரெஸ்ட்டு திடீர்னு எப்படி இதில் ஆர்வம்?
அப்பா அம்மா விளையாடி இருந்தாங்க நான் சின்ன வயசு 10 வயசு இருக்கும்போது.
Okay sir.
நான் வந்து உள்ளே போகும்போது எல்லாரும் ஏசி போட்டுக்கிட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு விளையாடிருந்தாங்க. அங்கே தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆரம்பிச்சது.
நம்ம நான்லாம் எப்படின்னா இப்போ ஏடிஎம்குள்ளே போவோம்ல, போனோன்னா வந்துட்டு அந்த ஏசிக்காக சத்த நேரம் இப்போ வெளில வெயில் தாங்க முடியாமல் அந்த மாதிரி அந்த ஏசியில் அவங்க பேரண்ட்ஸ் வந்து விளாண்டுருக்காங்க. அதே ஆர்வம் வந்துட்டு இவருக்கு வந்துட்டு அதில் ஆர்வம் மிகுதியாகி வந்துட்டு சாதிச்சிருக்காருங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். ஒன்றும் இல்லை, இந்த ஸ்டிக் இருக்குது, ஸ்டிக்கு வச்சுருந்தாங்க சார் வந்துட்டு அந்த இருக்குல்ல, அந்த ஸ்டிக்கு என்ன சார் அப்படின்னு கேட்டேன். அது என்னென்னு அது கிட்டாரு அந்த மாதிரி நினச்சிட்டு தான் நான் சார்கிட்ட வந்துட்டு இது என்ன சார் அப்படின்னு கேட்டேன். கேட்கும்போது வந்துட்டு இந்த ஒரு குச்சி பாது அப்படின்னாங்க. அப்புறம் டீட்டெயிலாக கேட்கும்போது தான் தெரியுது, சார் இந்த கேம் நான் ரொம்ப அடிக்டடு, கேம்லாம் விளையாடும்போது நான் வந்துட்டு இதில் இந்த என்ன சொல்றது இதுக்காக நிறையா நான் செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு. என்னப்பா செலவு பண்ண அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தான் சொன்னேன், இந்த கேமில் வந்து காயின் கொடுப்பாங்கல்ல, அது இந்த அக்யூரஸிக்காக நான் அது நிறையா செலவு பண்ணி வாங்குவேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சார் அதிகமாக வந்துட்டு சார் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, ப்ராக்டிஸ் போகிறாங்க, அதனால் ரொம்ப பேச முடியல. சார் உங்களை சந்திச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப
இந்த மாதிரி எல்லாருக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சொல்கிறது, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு நம்ம இந்தியாவுக்காக விளாண்டு நம்ம இந்தியாவை சேர்ந்தவங்க நம்ம வண்டியில் வந்தது நமக்கு பெருமை. அதே மாதிரி இந்த மாதிரி உள்ளவங்களாம் நிறையா வெளியில் தெரியணும், கவர்மெண்ட்டும் நிறையா சப்போர்ட் பண்ணணும். இன்னும் நிறையா நீங்கள் சாதிக்கணும் சார்.
Thanks.
நம்ம இந்தியாவுக்காக இன்னும் நல்லா நிறையா பண்ணுங்கள் சார். எனக்கு நான் அடிக்டட் இந்த கேமுக்கு.
ட்ரை பண்ணுறேன்.
Okay sir, thank you so much sir. எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க sir.
Ah, bye.
Thank you sir.